Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோஸ்லாம் நம்ம பண பரிவர்த்தனை இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றது பார்த்தோம். இனிமே பண பரிவர்த்தனை இருக்கிற வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் MODTயை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். MODTனா memorandum of deposit of title deeds. Suppose நீங்கள் ஒரு லோன் எடுக்கிறீங்கன்னா அந்த லோனை கொடுக்குற பேங்க் இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான டைட்டில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க, அதாவது டெபாசிட் பண்ணுவீங்க. அதுக்கு ப்ரூஃபாக இருக்கிற டாக்குமெண்ட் தான் memorandum of deposit of title deeds. இந்த MODTயில் இருக்கிற பார்ட்டிஸ் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா mortgagor or borrower and mortgagee or lender. இந்த MODTயை எதுக்கு போடுறாங்கன்னா, ஒருத்தர் லோன் எடுக்கையில் எந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொலாட்ரலாக டெபாசிட் பண்ணுறாருன்னு ப்ரூஃப் காட்டுறதுக்கு இந்த MODTயை போடுவாங்க. ஸோ that மார்ட்கேஜர், அதாவது பாரோவர், அவர் வாங்கின லோனை ரீபே பண்ணலைன்னா மார்ட்கேஜி, அதாவது லெண்டர், MODTயில் மென்ஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டிஸோட பொசஷனை எடுத்துப்பாங்க. அண்ட் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்று அதில் வர காசை லோனை அடைக்க யூஸ் பண்ணிப்பாங்க. இதுவே பாரோவர் அவர் வாங்கின லோனை கரெக்டாக பே பண்ணிட்டாருன்னா லெண்டர் அவர் கொலாட்ரலாக வாங்கின ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே திருப்பி கொடுத்துடணும். சப்போஸ் MODTயில் மென்ஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் லெண்டர் திருப்பி கொடுக்கலைனாலோ இல்லைன்னா அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை பாரோவர்கிட்ட திருப்பி கொடுக்கையில டேமேஜ் ஆகியிருந்தா அந்த பாரோவர் வந்து லெண்டர் மேலே கேஸ் போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் டெபாசிட் பண்ண ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை லெண்டர் தொலைச்சிட்டாருனாலோ இல்லை அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட கொடுக்கையில அது கிழிஞ்சிருந்தாலோ இல்லாட்டி அதை படிக்கவே முடியாதபடி டேமேஜ் ஆகியிருந்தாலோ நான் அந்த லெண்டர் மேலே கேஸ் போடலாம். ஏன்னா லெண்டர் நான் டெபாசிட் பண்ண டாக்குமெண்ட்ஸை சேஃபாக வச்சுக்கிறது அவரோட இல்லாட்டி அவங்களோட டியூட்டி. MODTக்கான லீகல் ப்ரொவிஷன்ஸ் என்னன்னா, section 58 clause F of Transfer of Property Act 1882ல creation of MODTயை பற்றி சொல்கிறாங்க. And Indian Registration Act 1908 section 48 படி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் MODT வந்து மேண்டேட்ரின்னு சொல்கிறாங்க. இந்த MODTயை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி என்னன்னா 0.5% of the loan amount with maximum value of 40,000 rupees. And அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து 1% with maximum value of 8,000. இந்த MODTயை ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த MODTயோட டீட்டெயில்ஸ்லாம் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஈசியில் வந்து அப்டேட் ஆயிரும். இதனால அந்த ப்ராப்பர்ட்டியோட ஈசியை யாராச்சும் செக் பண்ணாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி லோனில் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த லோனை ரீபே பண்ணிட்டீங்கன்னா cancellation of MODT ஆர் ரெசிப்ட் ஆஃப் MODT அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த அக்ரிமெண்ட்டோட பர்பஸ் என்னன்னா, ஆஸ் அ பாரோவரா நீங்க வாங்கின லோனை ரீபே பண்ணிட்டீங்க அண்ட் உங்களுக்கு லோன் கொடுத்த லெண்டரும் அவர் கொலாட்ரலா வாங்கின ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கான ப்ரூஃப் தான் இந்த டாக்குமெண்ட். ரெசிப்ட் ஆஃப் MODTயும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெசிப்ட் ஆஃப் MODT டீட்டெயில்ஸும் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஈசியில் வந்து அப்டேட் ஆயிரும். அண்ட் அது மூலமா ஈசியை பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு எடுத்த லோனை ரீபே பண்ணிட்டாங்கன்னும் அந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஹோப் இந்த வீடியோவில் MODTயை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். MODT பற்றி இன்னும் வேற ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.